sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கும் சந்திரன் வந்து சிம்ம ராசியில தான் இருக்காரு. அழகான ஒரு செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியில் 12 ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்று பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். 1ஆம் தேதி, அதனால இன்னைக்கு எல்லாரும் உங்க உங்க குலதெய்வத்தை வந்து கண்டிப்பாக வேண்டிக்கணும். மேஷராசி நேயர்களும் உங்க குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு இந்த நாளை நீங்கள் தொடங்கலாம். இந்த நாள் வியாபாரிகளுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு லாபகரமான மாதமாக இருக்க வேண்டும் என்று குலதெய்வ பிரார்த்தனை இவர்கள் செய்யலாம். மேஷராசிக்காரர்களுக்கு லாபத்தில் ராகு இருப்பதனால் இந்த நாள் மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு திருப்தியாகவே அமையும். சஷ்டி திதியில் செவ்வாய்க்கிழமை சேருவது மிகவும் ஒரு அருமையான ஒரு நாள். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். இன்னைக்கு வந்து பூர நட்சத்திரத்துல சந்திரன் வந்து சஞ்சாரம் செய்கிறார். காலையில மத்தியானத்துக்கு மேல அவர் வந்து உத்தரத்துக்கு போறார். ஸோ இந்த ரிஷபராசியில இருக்கக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இன்று தங்கம் வெள்ளி வாங்குவது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பங்கு சந்தை முதலீடுகளும் நன்மையை தரும், வியாபாரிகளுக்கும் நல்ல வெற்றியை தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தங்கம் வெள்ளி வாங்குவதென்றால் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு அருமையான நாள். ஸோ செவ்வாய்க்கிழமையில இந்த பூரம் நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்ணது காலை வேளையில, சாயங்காலம் மத்தியானத்துக்கு மேல அது உத்தரத்துக்கு வரும். ஸோ ஏதாவது நீங்க வாங்கணும் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்னா காலை வேளையில் செய்வது நல்லது. திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். புதிய நண்பர்களின் சந்திப்பு, திருமண யோகங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே அமையும். இன்று முருகப்பெருமான் ஆலய வழிபாடு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் கேது செவ்வாயுடன் இருந்தாலும் சில குழப்பங்கள் வந்து குறையும். மாலை நேரத்திற்கு மேல் இன்று உங்களுக்கு மன தெளிவு ஏற்படும். இன்று செவ்வாய்க்கிழமை அன்னதானம் செய்வது நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வது இன்று உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். சகோதர சகோதரிகளிடத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலமான நாளாகவே அமைகிறது. மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். சிம்மராசி அன்பர்கள் இன்று ராகு காலத்தில் துர்கையை வழிபாடு செய்யலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்று பல மாதங்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களினுடைய கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். அலுவலகத்தில் சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை சற்று தூக்கமின்மையை கொடுக்கலாம். இன்று விநாயகர் மற்றும் முருகனை வணங்குவது சிறப்பு.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பல நாளாக இழுபறியிலிருந்து வந்த வழக்குகள் விசாரணைகள் வெற்றியை தரும். இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக பண உதவியோ அல்லது பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் முடிவுக்கு வரலாம். இன்றைய நாளில் மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு பச்சரிசி தானம் செய்வது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை சில சின்ன சின்ன குழப்பங்களை தரலாம். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த குழப்பங்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். இன்று சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வந்து சேரும். நீண்ட நாளாக இருந்து வந்த சில மன பாரங்கள் நண்பர்கள் மூலமாக தீரும். இன்று கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சலசலப்பு ஏற்பட்டு பின்னர் மறையும். முருகன் ஆலய வழிபாடும் அன்னதானங்களும் சிறந்தது. தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பது இன்று உங்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். அரிசி தானம் செய்து இந்த தனுசு ராசி நேயர்கள் இன்று மாலை நேரத்தில் தீபமேற்றி முருகனை வழிபாடு செய்ய எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினங்களாக இருப்பதனால் இன்றைய நாளில் பச்சரிசி தானம் செய்யலாம். இன்று பெரிதளவில் எந்தவிதமான குழப்பங்கள் இல்லை என்றாலும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இன்று கடலோரத்தில் இருக்கக்கூடிய ஆலய வழிபாடு உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தரும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று தேவையில்லாத அலைச்சல்கள் காத்திருக்கிறது. இன்று உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் இருக்கும். பகல் நேரத்தில் இன்று உங்கள் நண்பர்களிடத்தில் சில வாக்குவாதங்கள் வரலாம். அதை தவிர்ப்பது நல்லது. இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைய முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் கந்தசஷ்டி கவசம் படிப்பதும் சிறப்பு. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். பல நாட்களாக உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் பிள்ளைகளால் ஏற்பட்டு அது இன்றைய நாளில் பேச்சுவார்த்தை மூலமாக தீரலாம். கடன் தொல்லைகளிலிருந்து விடுபட இன்று நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். 6ஆம் இடத்தில் சந்திரன், கேது மற்றும் செவ்வாய் இருப்பதனால் கடன் வாங்குவது, கடன் கொடுப்பதை தவிர்க்கலாம். செவ்வாய்க்கிழமையான இன்று ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவது நல்லது.